குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவரும். ஆனால் நான் மேலே ஒரு 2018 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் டூர் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கண்ணா. சிங்கிள் ஏர் பேக்கு, ஏபிஎஸ், பவர் விண்டோவோட வந்துருங்கண்ணா. வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குன்னா ரீகம்ப்ரஸர் ஆயில் இந்த மாதிரி எதுவுமே தூக்காதுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம அப்படியே கொடுத்துடலாங்கன்னா 1,84,000 ரூபாய் கொடுத்துடலாங்கன்னா. இதுக்கு ஆர்சி புக்கும் கிடையாது, என்ஓசியும் கிடையாது. வண்டி பர்ச்சேஸ் பண்ண பில்லு நம்ம கொடுத்துடலாங்கன்னா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் அவினாசியில் வண்டி பார்க்கணும். என்னுடைய பேர் ஏ சாதிக் பாஷா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் போட்டு வரும் நான். டயர் பாயிண்ட், ஏசி, இன்டீரியல் எல்லாமே நல்லா தான் இருக்குங்கண்ணா. குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவரும். ஆனால் நான் மேலே ஒரு 2018 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர் டூர் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கண்ணா. சிங்கிள் ஏர் பேக்கு, ஏபிஎஸ், பவர் விண்டோவோட வந்துருங்கண்ணா. வண்டி இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குன்னா ரீகம்ப்ரஸர் ஆயில் இந்த மாதிரி எதுவுமே தூக்காதுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம அப்படியே கொடுத்துடலாங்கன்னா 1,84,000 ரூபாய் கொடுத்துடலாங்கன்னா. இதுக்கு ஆர்சி புக்கும் கிடையாது, என்ஓசியும் கிடையாது. வண்டி பர்ச்சேஸ் பண்ண பில்லு நம்ம கொடுத்துடலாங்கன்னா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் அவினாசியில் வண்டி பார்க்கணும். என்னுடைய பேர் ஏ சாதிக் பாஷா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் போட்டு வரும் நான். டயர் பாயிண்ட், ஏசி, இன்டீரியல் எல்லாமே நல்லா தான் இருக்குங்கண்ணா.